இந்த ஆப்பா தொண்டு நிறுவன சார்பாக இங்கே வந்திருக்கிறவங்களுக்கும், இளைஞர் வாழ்வில் அயராது உழைத்து கொண்டிருக்கும் அட்ரா தொண்டு நிறுவனத்திற்கும், பாலர் பள்ளி போன்ற பல பயிற்சிகள் இங்கே கொடுத்து கொண்டிருக்கும் ஜேஆர்ஸ் நிறுவனம் மற்றும் லெபரா நிறுவனத்தினர் அனைவருக்கும் என் நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நீங்களாம் வந்து இந்த முகாமால் இலங்கை தமிழர்களினுடைய வாழ்வுக்காக அயராது உழைத்து கொண்டிருக்கும் உண்மையான தொண்டு நிறுவனங்கள் என்பதை மனப்பூர்வமாக சொல்லிக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு இந்த ஒரு தருணத்தில் ஒரு நல்ல செய்தி ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து வல்வை விளையாட்டு குழு சார்பாக வந்து உங்களுக்கு முதல் மூன்று இடத்தை பிடித்தவர்களுக்கு நீங்களே பரிசுகள் கொடுக்குறீங்க. ஆனால் இதை வந்து மறுவாழ்வுத்துறை ஏற்கனவே சிந்தித்து செயல்பட்டு தமிழ் மாணவர்களுக்கு இங்கு வழங்கப்படுவது போல அதில் வந்து சில பிரிவினருக்கு தாழ்த்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, அவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில். அதே போன்று இலங்கை முகாமால் இலங்கை தமிழ் மாணவர்களுக்கும் முதல் மூன்று இடத்தை பிடிப்பவர்களுக்கு உங்க கேம்புக்குள்ள அரசு சார்பில் வழங்கப்பட வேண்டும் என்று அரசுக்கு ஏற்கனவே ப்ரப்போசல் போயிருக்கு. அது வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால அடுத்த முறை கண்டிப்பாக நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, முகாமால் இலங்கை தமிழ் மாணவர்களில் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும். அதனால நீங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னொரு நற்செய்தி, ஜூலை ஜூலை இருபதாம் தேதி வந்து மறுவாழ்வுத்துறை சார்பாக அந்த ப்ளஸ் டூ டென்த்தில் வந்து நானூறு மார்க்குக்கு மேலே எடுத்தவங்களுக்கும் ப்ளஸ் டூவில் ஆயிரம் மார்க்குக்கு மேலே எடுத்தவங்களுக்கும் பாராட்டு விழா அங்கே மறுவாழ்வுத்துறையில் நடைபெற உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை. என் நீங்கள் க அதிக கல்வியில் அதிக மதிப்பெண் பெற்றதை போல உங்கள் வாழ்விலும் அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டும். நீங்கள் உயர வேண்டுமானால் கண்டிப்பாக உயர்கல்விகள் பயில வேண்டும் என்பது எனது விருப்பம். அதாவது கடலுக்கோ எல்லை உண்டு, ஆனால் கல்வி செல்வத்திற்கோ எல்லை இல்லை. படித்த இளைஞர்கள் ஏற்கனவே படித்து முடிச்சுட்டு கேம்பில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா, உங்களுடைய கல்வியை வந்து கண்டிப்பாக பகிர்ந்துக்கணும். கேம்பில் இருக்க சில மாணவர்கள் கல்வியை பற்றி தெரியாமல் இருக்கலாம். அதாவது இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் இலவசமாக உங்களுக்கு பிள்ளைங்க, அதாவது உங்களுடைய நேரங்களை வந்து கல்விக்காக செலவிடணுன்றது எங்களுடைய சார்பாக மறுவாழ்வுத்துறை சார்பாக கேட்டுக்கிறோம். நாங்கள் படித்த இளைஞர்கள் வந்து வேலைக்கு போகும்போது இப்போ வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து நம்ம அகதிகளாக இருக்கோம், இங்கே எங்கே போனாலும் வந்து தடைகள் ஏற்படுது அப்படின்றதுனால வேற ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் போகிறதெல்லாம் தவிர்த்துடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு. அது எங்கே இங்கேயும் சரி இல்லை அங்கேயும் சரி, இங்கேயும் இருக்கலாம். மேபி நீங்கள் உங்களுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு. அதனால் நம்ம எதிர்காலம் என்ன கேள்விக்குறின்ற கேள்வி கேட்காதீங்க. நீங்கள் வந்து நல்லா படிங்க, அது வந்து எங்களுடைய மறுவாழ்வுத்துறை சார்பாக நாங்கள் சொல்கிறோம், அரசு வந்து பல திட்டங்கள் கொடுக்கறது கல்வியில் நீங்கள் உயரணும், அதுக்காக தான் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எங்கே போனாலும் சரி கல்வி செல்வன்றது அழியாதது. இங்கே இருந்தாலும் சரி, இங்கே இருந்து நீங்கள் இலங்கைக்கு போனாலும் சரி. அதனால் நீங்கள் வந்து இந்த படித்த மாணவர்கள் வந்து படிச்சுட்டு வேலைவாய்ப்பு போகும்போது தடை ஏற்படும் போது சில இடங்களில் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது தாராளமாக நீங்கள் வந்து மறுவாழ்வுத்துறைக்கு வந்தீங்கன்னா நாங்கள் வந்து ம மறுவாழ்வுத்துறை சார்பாக வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். இதனால் விப்ரோன்ற நிறுவனம் மட்டும்தான் ஏற்கலை, மற்றபடி எல்லா நிறுவனங்கள்லையும் வந்து வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு செய்தி ஒன்று சொல்கிறேன். ஏற்கனவே உங்கள் மாணவர்கள் ம உங்களுடைய இலங்கையிலிருந்து வந்து எட்வர்ட் ஜெயக்குமார் அப்படின்றவர் வந்து இப்போ ஆவடியில் இருக்கார். ஒரு பையன்தான். அவர் வந்து தன்னம்பிக்கை அதிகமாக இருந்தது, சாதனை புரியணுன்றது அவருடைய நோக்கம். அவர் வந்து இப்போ ஆவடியில் இருக்கார். அவர் இப்போ என்ன உத்தியோகம் பார்க்குறாருனாக்கா ஒரு பேராசிரியராக இருக்கார். S R M engineering college, Sriram engineering காலேஜில் அவர் ஒரு பெரிய மதிப்புக்குரிய பேராசிரியராக இருக்கார். நல்ல சம்பளம் வாங்குறாரு. இப்போ அவர் வந்து பிஹெச்டி பண்ணுறதுக்காக நம்ம துறைக்கு வந்திருக்காரு. வந்து ஒரு அனுமதி கடிதம் கேட்டிருக்காரு. அனுமதி கடிதமும் எங்களால் வழங்கப்பட்டுள்ளது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்றது என்னன்னா, கண்டிப்பாக வந்து எதிர்காலம் உண்டு உங்களுக்கு. அதனால நீங்கள் படிக்கணும். மென்மேலும் அந்த சாதனை படித்த மாணவர்கள் கண்டிப்பாக நான் உங்களை சொல்ல, உங்களையும் வாழ்த்துறேன். உங்கள் பெற்றோர்கள், நீங்கள் சாதனை புரிவதற்கு முதற் காரணம் பெற்றோர்கள் தான். அதனால நீங்கள் மாணவர்கள் வந்து உங்கள் எதிர்காலம் நல்லாக அம நன்றாக அமையணும்னா ஒவ்வொரு மாணவனும் வந்து தான் படித்த கல்வியை வந்து பிறருக்கும் பகிர்ந்துக்கணும். நீங்களும் மேலும் வந்து வேலை செஞ்சும் படிக்கலாம். வேலைகள் செல்வதற்கு உங்களுக்கு இங்கே தமிழகத்தில் தடைகள் கிடையாது. முன்னால் வந்து அரசு பணியை தவிர அரசு பணியை தவிர எந்த ப்ரைவேட்லையும் வந்து நீங்கள் வந்து படிக்க வேலை செய்யலாம். அதுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், ஜாப் உங்களுக்கு வந்து ஜாப் வந்து நீங்கள் செய்யலாம் அப்படின்றதுக்கு அதுக்கும் உங்களுக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து அனுமதி தரோம். அதனால் நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்றது மறுவாழ்வுத்துறை சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துறை மட்டுமல்லாது நமக்கு மறுவாழ்வுத்துறையால் வழங்கப்பட்ட சில முக்கிய பரிசு சில தருணங்களையும் கூறி சென்ற மறுவாழ்வுத்துறை துணை இயக்குனர் திருமதி ப சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பட்டதாரி மாணவர்கள் சார்பாக ஏற்புரை வழங்குவதற்கு செல்வன் டென்சில் ராஜ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, இவர்களைப் போல் சான்றோர்களாக்க தங்கள் பிள்ளைகளை சான்றோர்களாக்க துடிக்கும் பெற்றோர்களே, இன்றைய சாதனை மாணவர்களே, இந்த மாணவர்கள் போல் நாளை வரவன் துடிக்கும் வருங்கால சாதனை மாணவர்களே, உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். முகாம் வாழ்க்கையில் ஒரு மாணவன் வந்து ஒரு மேலே உயர்கல்வியோ அதுக்கு மேலே படிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண காரியம் கிடையாது. உங்களுக்காக வந்து உங்களுடைய பெற்றோர்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது மேக்சிமம் நம்ம யாருமே உணர்ந்த கிடையாது. நமக்கு நம்ம பெற்றோர்கள் வந்து அந்த கஷ்டத்தை நம்மகிட்ட காட்டினது கிடையாது. ஆனால் இதுக்காக அவங்க ரொம்ப ரொம்ப வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கடைசி லாஸ்ட் இயர் கூட எனக்கு ஒரு அனுபவம் வந்துச்சு. அவங்க வேற ஒரு கேம்பில் இருக்காங்க. அந்த பையன் கடைசி வருஷம் கடைசி இன்ஜினியரிங்கில் கடைசி லாஸ்ட் இயர் படிக்கிறான். பட் லாஸ்ட் இயர் பணம் கட்டுறது அவங்களோட பணம் கிடையாது. அப்போ வந்துட்டு அவன் பையனுக்கு அப்பாவும் கிடையாது. அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கங்கே தேடி கிடைக்காம கடைசி மண்ணங்க அப்படி யாரில் கேட்கலாமான்னு வந்திருந்தாங்க. வந்து ஒரு நாள் முழுக்க சாப்பாடு இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்சு யார்கிட்ட கேட்கும்போது கடைசியில் வந்து எங்கள் அம்மாட்ட கேட்டாங்க. அந்த ஈவினிங் எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணிட்டு, சரி இப்படி ஒரு ஆள் இருக்காங்க பார்க்க முடியுமான்னு கேட்டாங்க. சரி நானும் என்னால் முடிஞ்சதை பார்க்கலாமான்னு சொல்லி நான் எனக்கு தெரிஞ்ச எங்கள் அண்ணா வழி ஃப்ரெண்ட்ஸாகிட்ட கேட்டுட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்து அவனை அந்த கடைசி வருஷம் படிக்க வச்சுருக்கேன். ஸோ இப்போ அவன் முடிச்சுட்டு நேரைக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி அடுத்து அவன் படித்து முடிச்சுட்டான் வேலைக்கு. ஸோ இப்படி வந்துட்டு உங்களுக்காக வந்துட்டு உங்களோட வளர்ச்சிக்காக உங்களுடைய அப்பா அம்மா வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு தியாகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட படிப்புங்கிறது வந்துட்டு உங்களோட படிப்பு மட்டும் கிடையாது. இப்போ மற்ற குடும்பங்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அவன் படிக்கிறது அவனோட வளர்ச்சிக்கு உதவும். ஆனால் நீங்கள் படிக்கிறது உங்களோட சமுதாயத்துக்கு வளர்ச்சி ஆகும். ஸோ உங்களோட ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தன் படித்தானா அதை சுற்றி இருக்க அந்த சமுதாயத்துக்கே வந்துட்டு இது ஒரு எழுச்சியாக இருக்குது. இது வந்து நான் என்னோட நேரடி அனுபவத்திலே நான் வந்து உணர்ந்திருக்கிறேன். இந்த மொண்டங்காமிலேருந்து நாங்கள் படிக்கும்போது, ஸோ நான் படிக்கும்போது எனக்கு முன்னாடி இருந்த ரெண்டு செட்டு அகிலன் அண்ட் அனந்தராஜ் அவங்க டாக்டர் படித்தாங்க. ஸோ அவங்கள பார்த்து தான் நான் படிக்கணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு. எங்கள் கூட ஆறு பேர் படித்தோம். இந்த ஆறு பேரை பார்த்து அடுத்த ஜெனரேஷன் படிக்கணுமென்ற ஒரு ஆர்வத்தோடு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி மொண்டங்காமில் அவ்வளோ அதிகமான பட்டதாரிகள் கிடையாது. அதை வெளிவிட்டாங்கன்னு சொன்னால் அந்த Bala sir, Murthy sir, Samini sir இவ தான் இருப்பாங்க. ஸோ ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் படித்து எங்களுக்கு அப்புறம் இவ்வளோ செட்டு வந்துட்டு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு மன மகாலில் வந்து ஒரு விருது கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கு வளர்ந்துருக்காங்கன்னு சொன்னால் இது ஒரு சமுதாயத்தோட வளர்ச்சி தான். ஸோ அந்த சமுதாய வளர்ச்சிக்கு நானும் ஒரு விதத்தில் உதவியாக இருந்திருக்கேன்னு சொல்கிறதுல எனக்கும் ஒரு ஒரு சின்ன கர்வம் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இந்த இந்த மாதிரி உங்களோட வளர்ச்சிக்காக வந்துட்டு இப்போ நான் படிக்கணும்னு சொன்னால் எனக்கு அம்மா ஹெல்ப் பண்ணுறது, அவன் பையன் படிக்கணும், பையன் படித்து வளர்ந்தா நாளைக்கு என்னோட குடும்பம் நல்லா இருக்குமென்றதுக்கு. ஆனால் வந்துட்டு இந்த ஒரு அமைப்பு வல்வைங்கிற ஒரு அமைப்பு வந்துட்டு அவங்க உங்களுக்காக இவ்வளவு அரும்பாடுபட்டு இந்த மாதிரி ஒரு இதை ஒரு நிர்வாகத்தை கொண்டு வந்து உங்களை ஊக்குவிக்கிறது வந்துட்டு சமுதாய வளர்ச்சிக்காகத்தான். ஸோ உங்களோட படிப்பு வந்துட்டு உங்களோட நின்று போகிறது கிடையாது, உங்களோட சமுதாயத்தோட வளர்ச்சிக்காக தான் நீங்கள் அதை பார்க்கணும். இந்த சமுதாய வளர்ச்சி தான் நாளைக்கு வந்துட்டு நம்முடைய நாட்டுக்கு போகும்போது நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடியது இந்த ஒரு படிப்பை மட்டும்தான். ஸோ நாளைக்கு நமக்கு ஒரு நாடு கிடைச்சல நம்ம சுதந்திர இலங்கை நம்ம சுதந்திரமாக இருக்கக்கூடிய நிலைமை வந்து நம்ம இலங்கைக்கு போகும்போது வெளிநாட்டு இப்போ யூரோப்லேருந்து வர்றவங்க எல்லாம் நிறைய பணத்தை கொண்டு வர முடியும். ஆனால் நீங்கள் போகும்போது உங்களோட கல்வியை தான் கொண்டு போக முடியும். ஏன்னா இங்கே நீங்கள் பணத்தை கொண்டு போக மாட்டீங்க. ஏன்னா அதுக்கான வசதி வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் நீங்கள் உங்களுடைய கல்வியை கொண்டு போகணும். கல்வியை கொண்டு போகும் உங்களோட நிலைமை எல்லாமே மாறும். இப்போ கூட நம்ம வந்துட்டு சாதாரணமாக எடுத்துக்கிட்டு தான் இப்போ சென்னையில் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கலந்துரையாடல் நான் போயிட்டு இருந்தேன். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது பொதுவாக வந்துட்டு இப்போ கேம்பில் தான் இருக்காங்க, உங்க அகதியண்டானே சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், இது அவசியம் தானே, எங்களை வந்து அகதியன்னு சொல்றது, நாங்கள் நாடெல்லாம் வந்துட்டோம், அகதி இது ஒரு சாதாரண விஷயம் தானேன்னு சொன்னோம். அப்போ அவர் பேசும்போது நீ யாருன்னு கேட்டார். நான் ஒரு இன்ஜினியர்னு சொன்னேன். அப்போ இப்போ உங்கள் அம்மா எப்படி கூப்பிடாங்கன்னாங்க, மேபி இன்ஜினியர் அம்மான்னு சொல்லுவாங்க. அப்போ உங்கள் அண்ணாவை இன்ஜினியர் அண்ணான்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு இப்போ நான் படித்தா என்னோட குடும்பமே வந்துட்டு அகதியான நிலைமையிலேருந்து அடுத்த ஸ்டெப் ஒரு இன்ஜினியர் அம்மா, இன்ஜினியர் அண்ணா, இன்ஜினியர் தங்கச்சி இப்படி மாறிடுச்சு. ஸோ நீங்கள் ஒவ்வொருவரும் படிக்கும்போது உங்களுடைய நிலைமை அப்படி மாற செய்யும். ஸோ இப்போ வந்துட்டு இப்போ ஒரு அருண்குமார் என்ன பையன் அருண்குமார் அகதின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு வந்து அருண்குமார் ஆ அவர் ஒரு டாக்டர் அம்மா, அருண்குமார் ஒரு டாக்டரு, அவர் அண்ணா பார்த்து ஆ டாக்டர் அண்ணா. ஸோ நம்மளுடைய சமுதாயத்தோட ஒரு பேரை வந்துட்டு அகதியன்ற மா பேரில் இருந்துட்டு அடுத்த நிலைமைக்கு உங்களை மாற்றும். ஸோ இந்த மாற்றத்துக்கு தான் நீங்கள் வந்து இன்னைக்கு கடுமையாக உழைக்கிறீங்க. ஸோ இந்த பத்தாவது பன்னெண்டாவது நீங்கள் கடுமையாக உழைச்சி தான் இந்த நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்க. நாளைக்கு இதே ஸ்பீட்டை இதே வைராக்கியத்தை நீங்கள் விடாமல் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் இதுக்கு மேலே நீங்கள் ரொம்ப நல்ல நிலைமைக்கு வர முடியும். நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், படிக்கும்போது புத்தகத்தை எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சோர்வோ படிக்க முடியாத நிலைமையோ அல்லது ஒரு தவறான நண்பர்களோட தவறான இலக்கத்துக்கு போக வேண்டிய நிலைமை வரும்போது ஒன்றை மட்டும் யோசிங்க, என்னோட அம்மா எப்படி கஷ்டப்படுறாங்க, நான் இன்னைக்கு இந்த படிக்கிறது இன்னைக்கு காலேஜுக்கு வந்திருக்கேன்னு சொன்னால் என்னோட அம்மா என்னோட அப்பா என்னோட அண்ணாக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒவ்வொரு ஒரு ரூபாயும் கொடுக்குறாங்கிறத யோசிச்சு பாருங்க. நீங்கள் வந்துட்டு இன்னைய சூழ்நிலை வந்துட்டு நீங்கள் சமுதாயத்துக்கு பெருசாக எதுவுமே செய்ய நினைக்காதீங்க. உங்களோட படிப்பை மட்டும் கண்டினியூ பண்ணுங்க, தொடர்ந்து படிங்க. உங்க பெற்றோட நான் கெஞ்சி கேட்கறது ஒன்று தான், எந்த சுச்சுவேஷன்லையும் உங்க பிள்ளையோட படிப்பை நீங்க நிறுத்திடாதீங்க, தொடர்ந்து படிக்க வைங்க. ஏன்னா உங்களால முடியும். எவ்வளவு தியாகத்தை நீங்க இது வரைக்கும் இது வரைக்கும் நம்ம இழக்காதோடு இனிமே இழக்க போறது கிடையாது. எவ்வளவு இழந்து நீங்க இந்த இடத்துல இருக்கீங்க, ஆனா இனிமே வந்து இழக்க போறதுக்கு எதுவும் ஆனா அடையிறதுக்கு எவ்வளவோ இருக்கு. ஸோ நீங்க வந்துட்டு உங்களுடைய உங்களுடைய பிள்ளையோட படிப்பை நிறுத்தாம தொடர்ந்து அவங்கள படிக்க வைங்க. அதே மாதிரி இந்த ஒரு பெரிய அமைப்பை வந்துட்டு ஒரு தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நாங்கள் இது பார்க்கும்போது ஒரு சின்ன விளையாட்டு களமாக தான் வல்ல வல்ல இங்கே ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக வந்துட்டு விளையாட்டை நடத்துகிற ஒரு அமைப்பாக மாறி இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு பெரிய நிலவாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு முழு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்களால இன்றைய மாணவர்கள் வந்துட்டு வெளியே தெரிய வருகிறாங்க. நாளைக்கு நீங்கள் வந்துட்டு உங்கள் மூலம் வந்து அடுத்த மாணவர் வெளியே தெரிய வர்றதுக்கும் அவங்க ஒரு ஒரு ஊன்றுகோலாக இருப்பாங்க. இன்னொரு மாணவன் சொன்ன மாதிரி ஒரு ஏணியாக இருப்பாங்க. அந்த ஏணி தான் இங்கே வந்துட்டு அவங்களா இருக்காங்க. ஸோ அவங்கள வந்துட்டு அவங்களோட உதவி கொண்டு நாம் அடுத்தடுத்து நம்ம நிலைமையை கொண்டு போகிறதுக்கான ஒரு வழி ஏற்படுத்தணும். ஸோ எனக்கு இந்த பேச்ச வாய்ப்புகளை கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்புரை மட்டுமல்லாது நாளை வெள்ளத்துடிக்கும் மாணவர்களுக்கான ஊக்க வார்த்தைகளையும் கூறி சென்ற திரு டென்சில் ராஜ்குமார் அவர்களுக்கு எமது நன்றிகள்.
இந்நிகழ்வின் அடுத்தும் ஒரு அம்சமாக குறிப்பேடுகள் வழங்கும் வைபவம் நடைபெற உள்ளது. குறிப்பேடுகளை வழங்கி இந்நிகழ்வை ஆரம்பித்து தருமாறு வல்வை வல்வை குழு பிரதிநிதி திரு மோகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாணவர்கள் சார்பாக குறிப்பேடுகளை பெற்றுச் செல்ல
திரு ஜெயராஜ் அவர்களின் புதல்வன் செல்வன் ரெஜிஸ்டன் அவரை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
வல்வை குழு தலைவரால் சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கும் வைபவம் நடைபெற உள்ளது. நினைவு பரிசுகளை வழங்க வல்வை குழு தலைவரை அன்புடன் அழைக்கின்றேன்.
முதலாவதாக நினைவு பரிசை பெற மறுவாழ்வுத்துறை துணை இயக்குனர் மதிப்புமிகு திருமதி ப சரஸ்வதி அம்மா அவர்களை அழைக்கின்றோம்.
அடுத்ததாக இவ்விழாவின் முன்னிலை விருந்தினரான மண்டபம் முகாம் தனித்துணை ஆட்சியர் உயர் திரு கே பெனடிக்ட் தர்மராய் அவர்களுக்கு எம் வல்வை குழு தலைவரால் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அடுத்த நினைவு பரிசினை பெற்றுக்கொள்ள மறுவாழ்வுத்துறை அலுவலர் திரு அசோக் அவர்களை அழைக்கின்றோம்.
அடுத்ததாக இவ்விழாவின் சிறப்பு விருந்தினரான உத்தரகோசமங்கை மருத்துவ அலுவலர் உயர் திரு பி சங்கர் கணேஷ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மறுவாழ்வுத்துறை அலுவலர் திருமதி கலா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மறுவாழ்வுத்துறை அலுவலர் திருமதி உஷா அவர்களுக்கு எம் வல்வைக்குழு தல வல்வைக்குழு தலைவரால் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மண்டபம் முகாம் அரசு மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி இயக்குனர் திரு வே கணேசமூர்த்தி அவர்களுக்கு வல்வை குழு தலைவரால் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக நினைவு பரிசை பெற்றுக்கொள்ள மண்டபம் பங்கு தந்தை மற்றும் வழக்குரைஞர் அருட்பணியாளர் அருள் சந்தியாக அடிகளார் அவர்களை அழைக்கின்றோம்.
அடுத்ததாக நினைவு பரிசினை பெற்றுக்கொள்ள ஈழ ஏதிலியர் மறுவாழ்வு கழக திருச்சி மண்டல பொறுப்பாளர் திரு ஈஸ்வரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அடுத்ததாக நினைவு பரிசினை பெற்றுக்கொள்ள ஈழ ஏதிலியர் மறுவாழ்வு கழக கல்வி பகுதி பொறுப்பாளர் இரா பத்மநாபன் அவர்களை அழைக்கின்றோம்.
அடுத்ததாக நினைவு பரிசினை பெற்றுச் செல்ல ஈழ ஏதிலிய மறுவாழ்வு கழக இளைஞர் வள மேம்பாட்டு பகுதி பொறுப்பாளர் திரு அன்பு செல்வராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அடுத்ததாக நினைவு பரிசினை பெற்றுச் செல்ல அட்ரா இந்தியாவின் செயல் திட்ட அலுவலர் திரு பே சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை அழைக்கின்றோம்.
அடுத்ததாக நினைவு பரிசினை பெற்றுச் செல்ல மண்டபம் முகாம் பங்கு பங்கு தந்தை எரோனிமிஸ் அடிகளார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக நினைவு பரிசினை பெற்றுச் செல்ல பிரத்யோக கல்வி மைய ஆசிரியர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நினைவு பரிசினை பெற்றுச் செல்ல மருத்துவ அலுவலர் திரு வெங்கடேசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக நினைவு பரிசினை பெற்றுச் செல்ல மண்டப முகாம் நடனக்கலை இயக்குனர் திரு சாபினிஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நினைவு நினைவு பரிசுகளை வழங்கிய வல்வை குழு தலைவருக்கு எமது நன்றிகள். படபடவென பேசும் இவர் பரந்த மனமுடையவர். ஒன்றை செய், அதுவும் நன்றை செய், அதையும் இன்றை செய் எனும் கொள்கை கொண்ட இவரை புன்னகை மன்னன் என்றே சொல்லலாம். இத்தகைய சிறப்புமிகு வல்வை கழக தலைவர் திரு ராஜ்குமார் அவர்களை நன்றியுரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வல்வை விளையாட்டுக் களத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
இவ்விழாவுக்கு மறுவாழ்வுத்துறை ஆணையர் மதிப்புக்குரிய மறுவாழ்வுத்துறை ஆணையரை நாங்கள் அழைத்த போது அவர்கள் இந்நிகழ்வுக்கு துணை இயக்குனர் அம்மா அவர்களையும் மற்றும் மறுவாழ்வுத்துறை அலுவலர்களையும் பங்கு பெற்றுவதற்கு அனுமதி அளித்து மறுவாழ் அளித்த மறுவாழ்வுத்துறை ஆணையர் மதிப்புமிகு ஆனந்த் ஐஆர்எஸ் ஐயா அவர்களுக்கு எங்களது பணிவான நன்றிகள். முதல்கண் கல்விக்கே அதிபதியான கலைமகள் பெயரை கொண்ட தாயே, அன்பையும் ஆதரவையும் எம் ஈழத் தமிழர்கள் மீது விதைத்திட்ட பாசமிகு தாயே, நாங்கள் அழைத்திட்டதும் ஏகமனதாய் அதை ஏற்றுக்கொண்டு எங்கள் மாணவ செல்வங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்க வந்தீர்களே தாயே. இவ்வரவைக் கண்டு எங்கள் இதயம் மகிழ் மகிழ்ச்சியில் மூழ்கி கிடப்பதை நாம் அறிவோம். நன்றி என்னும் வார்த்தைகளை கூறி உங்களை வழியனுப்ப ஏதோ எங்கள் மனது மறுக்குதம்மா. நன்றி கூற கடமைப்பட்ட என்ற முறையில் மண்டப முகாமால் ஈழத்தமிழர்களின் இதயங்கனிந்த நன்றிகளை விதைக்கின்றோம் அம்மா தாயே. எங்கள் மறுவாழ் எங்கள் மண்டகம் முகாம் வாழ்க்கையில் நாமல் இங்கு எவ்வளவோ நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிற சமயத்திலும் எங்கள் வருகின்ற அடுத்தடுத்து வருகின்ற எமது தனித்துணை ஆட்சியாளர்கள் எங்களுடைய வளர்ச்சிக்காக எத்தனையோ உதவிகளையும் எத்தனையோ எங்களுக்கான ஆதரவையும் தந்ததால் தந்த போல் இன்று இன்று கடமையாற்றி கொண்டிருக்கும் எங்கள் தனித்துணை ஆட்சியாளர்களும் அதே போன்று நாமல் அனுமதிக்கு சென்றபோது எந்த ஒரு மறுப்புமின்றி புன்னகையோடு எங்களுக்கு அனுமதி தந்து அளித்த எங்கள் மறுவாழ்வுத்துறை ஐயாவுக்கும் ஈழத்தமிழர் சார்பாக மண்டபம் முகாம் வாழ் ஈழத்தமிழர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எமக்கு எமது மாணவர்கள் அனைவரும் எமது கல் கல்வியை கற்றதும் தாங்கள் ஒரு டாக்டராக வேணும், ஒரு இன்ஜினியர் ஆக வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு இருப்பதால் நாமளும் ஒரு மருத்துவரை மருத்துவர் மீது ஒரு மருத்துவரை இந்த அரங்கத்தில் ஏற்றி அவர்களுக்கு நல்ல அறிவுரை சொல்ல வேண்டும் என்ற கடமையை கொண்டு அவர்களை எமது மருத்துவ அலுவலர் உருத்தோசமங்கை திரு மருத்துவ திருமதி மருத்துவ சங்கர் கணேஷ் அவர்களை நாம் அழைத்த பொழுது அவர்கள் எதுவித மறுப்புமின்றி நான் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வேன் என்று சொல்லி இந்த நிகழ்வில் இவ்வளவு நேரமும் கலந்து கொண்டு எங்கள் ஈழத்தமிழர்களுக்கு மனமாற வாழ்த்திய அவர்களுக்கும் வல் வல்வை விளையாட்டுக் கழகம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது.
எமது மாணவர்கள் படிக்கின்ற காலத்திலும் அவருடைய உடல் வலுகளை எவ்வளவுக்கு கண்டறிந்து அவர்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேணும் என்று எங் எங்கள் இளைஞர்களை உடல் கல்வியில் பலப்படுத்தி அவர்களை விளையாட்டிலும் சரி கல்வியிலும் சரி முன்னேற்ற செய்து கொண்டிருந்த எமது உடற்கல்வி இயக்குனர் அரசு மேல்நிலைப்பள்ளி மண்டபம் முகாம் கணேசமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் நாமல் எங்களது வல்வை விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அருள்பணி அருள் சந்தியாக அடியார் அவர்கள் வழக்குரைஞர் பங்கு தந்தை மண்டபம் முகாமில் இருக்கின்றார். அவர் அவர்களை நாமல் எந்த சமயத்திலும் எங்கள் நிகழ்வுக்கு அழைத்த பொழுது புன்னகையோடு இதோடு எங்களுக்கு தொடர்ந்து கடந்த காலங்களும் சரி இன்றும் சரி வந்து எங்கள் பிள்ளைகளை மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்த அவர்களுக்கும் எமது மண்டபம் முகாம் வல்வை விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மண்டல பொறுப்பாளர் ஈழ எதிரியர் மறுவாழ்வு கழகம் திருச்சி ஈஸ்வர் ராஜா அவர்கள் அவர்கள் எமது அவருடைய மண்டலத்துக்குள் நாம் இந்த செயலை செயல்பட்டு கொண்டு இருக்கின்றோம் என்பது என்பதை நாங்கள் அவருக்கு அறிமுகப்படுத்தியும் அதே நேரத்தில் அவரையும் நாங்கள் நீங்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எங்கள் மாணவர்களை சிறப்பிக்கும் வண்ணம் கேட்டு அழைத்த பொழுது உடனடியாக தானும் சிறப்பாக வந்து உங்கள் நிகழ்வில் கலந்து கொள்வேன் என்று கூறி வந்து இவ்வளவு நேரமும் இருந்து எங்கள் மாணவருக்கு உரையாற்றி சென்றதற்காக மனமார்ந்த நன்றிகளையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது கல்வி இளைஞர் மறுவாழ்வு களத்தின் கல்வி பொறுப்பாளரான பத்மநாதன் ஐயா அவர்கள் அவர்கள் கடந்த ஆண்டும் சரி இந்த ஆண்டும் சரி இனிமேல் நடக்க போகிற ஆண்டிலும் சரி அவர்கள் இந்த எங்கள் இளைஞர் எங்கள் மாணவர்களுக்கு பல கருத்துரைகளை சொல்லி சொல்ல வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடும் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இளைஞர் வள மேம்பாட்டுக் கழகம் எழுதிய மறுவாழ்வு ஏதிரியர் மறுவாழ்வு கழகத்தின் அன்பு அன்பு செல்வராஜா அண்ணா அவர்களையும் நாங்கள் அவர்களை செல்லுமாக அன்பு அண்ணா அன்பு அண்ணா என்று கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து தொடர்ச்சியாக மூன்று முறை ஓடி வந்து இந்த அரங்கத்திலிருந்து எங்கள் மாணவர்களை வாழ்த்தி அறிந்தும் எங்களுடைய நிகழ்வுடைய தாற்பரியங்களும் சாரங்களையும் அறிந்து அதுக்கேற்ப எங்களுக்கு இந்த வாழ்த்துரை சேர்ந்ததற்கும் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அட்ரா இந்தியா நிறுவனத்தின் நாங்கள் அழைத்த போது வருவே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் செயல் சென்றேன். ஆனால் அவர் அவருக்கும் எமது நன்றி சொல்கிறார். அவர் தற்போது வராத சூழல் காரணமாக இருந்தாலும் அவர்களுக்கும் நாம் என் விளையாட்டுக் கழகம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றது.
அதாவது எமது மண்டக முகாமை பொறுத்த வரையில் இந்த சகாய மாதா ஆலயம் என்பது இதய பூமி போன்றது. எமது கல்விக்காகவும் சரி, உடலுக்காகவும் சரி, இது போன்ற ப- பலமான நிகழ்வுகள் நடத்துவதற்கும் இந்த அரங்கம் எங்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக இருக்கிறது. அதே போன்று அந்த வா- அந்த ஆலயத்தின் பங்கு தந்தையாக கடந்த காலம் சரி, இப்போ நிகழ்காலத்திலும் சரி, எங்களுக்கு அனுமதிகளை தந்து உபபொருங்களை தந்தும் உதவி செய்து கொண்டு இருக்கும் தற்போதைய இரோனிமஸ் அடியார் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எமது கழகத்தை எமது கழகத்தை அனைவரும் வாழ்த்தி வாழ்த்துரைத்தார்கள். எமது கழகமானது வா- இங்கு இங்கே நாம் முகாம் மட்டத்தில் நம்மளுடைய நல் நடத்தையையும் அஹ், மகத்தான செயல்களையும் அறிந்து இந்த முகா மறுவாழ்வுத்துறையின் அதிகாரிகள் எங்களுக்கு ஆதரவை தந்து அன்பையும் அளி.